இந்த லெபனான்ல நடைபெற்ற பேஜர்ஸ் தாக்குதல் தொடர்பாக நாளைய தினம் வியாழக்கிழமை ஒரு மிக முக்கியமான உரையாற்ற இருப்பதாக லெபனானுடைய போராளிகள் குழுவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா சற்று முன்னால் அறிவித்திருக்கிறார். இப்ப நீங்க என்ன கவனிக்கணும்னா, அந்த வெடிச்ச பேஜர்ஸ் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த பேஜர் என்று சொல்லுவாங்க. இதை நீங்க இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக புரியணும்னு சொன்னா, இந்த பேஜர்கள் எங்கெல்லாம் பயன்படுத்தப்படும்னா, தற்போதைய நிலையில நம்ம நாட்டில் இந்த எங்கேயுமே ஹாஸ்பிட்டல்ல பயன்படுத்தப்படுவது ரொம்ப குறைவு. ஆனா எங்க பயன்படுத்துவாங்கன்னா, மாலுகளில் இருக்கக்கூடிய அந்த ரெஸ்டாரண்ட்டுகளில் பயன்படுத்தக்கூடிய காட்சிகள் நீங்க பார்க்கலாம். உதாரணமாக அந்த தலப்பா கட்டி இருக்கும், பேருக்கு தான் சொல்றேன் உங்களுக்கு புரிஞ்சு கொள்றதுக்காக. அந்த மாதிரி ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுகளுக்கு போனோம்னா அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஆர்டர் கொடுத்ததற்கு பிறகு அந்த ஆர்டர் வரும் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு மெஷினை தருவாங்க, சின்ன ஒரு துண்டு தருவாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க, அதுக்கு பேஜர்னு தான் சொல்லுவாங்க. அது என்ன ஆகும்னா வைப்ரேட் ஆகும். வைப்ரேட் ஆனா நமக்கு சாப்பாடு ரெடின்னு அர்த்தம். இதே நேரத்தில் இன்னொரு வகையான பேஜர்கள் எப்படி இருக்குன்னு சொன்னா, அதுல மெசேஜ் வரும், அந்த மெசேஜை பார்த்து நம்ம முடிவெடுக்கலாம். ஆனா இங்க வெடிச்சிருக்கக்கூடிய இந்த பேஜர் அமைப்பை பொறுத்தவரையில இது ஒன் வே பேஜர் அல்ல, டூ வே பேஜர் என்பதுதான் இங்க உள்ள விஷயம். டூ வே என்று சொன்னா நேற்றே நான் சொல்லியிருந்தேன், அங்கிருந்து தகவல் வரும், அது ஆடியோ வடிவத்தில் வரும் அல்லது நம்பர் வடிவத்தில் வரும். ஒரு நம்பர்ஸை போட்டு ஒரு குறியீடாக அவங்க தருவாங்க, இப்படி தருவார்கள். இந்த வர்ற நேரத்தில் இங்கிருந்து ரிப்ளை பண்ணவும் முடியும் என்பதுதான் இங்கு உள்ள விஷயமாக இருக்கிறது. இந்த ஒன் வே ஆக இருந்திருந்தால் அதுல இந்த மாதிரி திருகுதாளங்கள் செய்வது கஷ்டம் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி போனாலும் இதுதான் பேஜர். இதை ஒன்றோ பாக்கெட்ல இங்க வச்சிருந்திருப்பாங்க, அல்லது இடுப்புல என்ன செய்வாங்கன்னா மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க, அந்த பெல்ட்டோடு சேர்ந்து மாட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த ரெண்டு வடிவத்தில் இங்க இடுப்புல இந்த இடத்துல மாட்டியிருப்பாங்க அல்லது இந்த இடத்துல மாட்டியிருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த வெடிச்சு செதறியதுல நிறைய பேருக்கு நெஞ்சு அளவுல பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இடுப்பளவுலையும் வயிற்றளவுலையும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இது நேற்றே நம்ம சொன்ன செய்தியினுடைய ஒரு சுருக்கம் தான். இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் என்னன்னு சொன்னா, லெபனானுடைய பல மருத்துவமனைகள் இதுல பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் போய் சேர்ந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 3000 பேர் வரைக்கும் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதை பொறுத்தவரை நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, இந்த நிறைய பேர் யூடியூப்ஸ் எல்லாம் வந்து லெபனான் ஹிஸ்புல்லா காலி இத்தோட முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கிறாங்க. முதல்ல என்ன புரிஞ்சுக்கிறீங்கன்னா, இது ஹிஸ்புல்லாக்கள் மாத்திரம் பயன்படுத்திய ஒரு கருவி அல்ல. அங்க இருக்கக்கூடிய சாதாரணமாகவே இதை பல பேர் மருத்துவமனை ஊழியர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், ரெட் கிரசன்ட் சொசைட்டியால பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் இந்த மரணித்தவர்கள் ஒரு குழந்தை கூட இருக்குதுன்னு சொல்லப்படுகிறது. எனவே அங்க இருக்கக்கூடியவங்க சாதாரணமாக இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. பொதுமக்களும் அதிகம் பேர் இதிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதாவது ஹிஸ்புல்லாக்கள் அல்லாத அங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் அல்லாத பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறதுல இருந்து என்ன நமக்கு தெரிய வருதுன்னா, சாதாரணமாக இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பது முதல் விவகாரம். ரெண்டாவது, எப்படி வெடித்திருக்கிறது என்பதற்கு ஒரு காரணம் வெளியே வந்திருக்குது. அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த அலப்பறை பண்ணிக்கிட்டு திரியிறவங்க எல்லாம் எதை வச்சு அலப்பறை பண்றாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுல இந்த பேஜர் வகையை பொறுத்தவரையில இந்த பேஜர்கள் தைவானில் தயாரிக்கப்பட்டது என்பதுதான் இப்ப இருக்கக்கூடிய மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்கிறது. இந்த தைவானில் தயாரிக்கப்பட்டதை தான் இவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. தைவான் யாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். தைவான் சீனா இடையிலே ஒரு பாரிய முறுகல் இருக்கிற ஒரு செய்தியை நீங்க அப்பப்ப கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனா தைவானை தன்னுடைய பகுதி, தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. தைவான் நாங்கள் தனி நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தைவானுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு நாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் தைவானில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் இதை தயாரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அப்போலோ என்று சொல்லக்கூடிய, அப்போலோ வயர்லெஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி தான் இதுல கோல்டு அப்போலோ என்று சொல்லுவார்கள். இந்த கம்பெனி தான் இதை தயாரித்திருப்பதாக இன்றைக்கு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த கம்பெனியை பொறுத்தவரை இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இந்த வகையான பேஜர்களை தயாரிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய AP924 என்கிற மாடல் தான் தற்போது வெடித்திருக்கக்கூடிய இந்த மாடல் என்று சொல்லப்படுகிறது. இதுல என்னன்னா, இந்த யூடியூப்ஸ்ல பேசக்கூடியவங்க, அதாவது எங்கடா இந்த பாலஸ்தீன விவகாரத்தில் பாலஸ்தீன சுதந்திர போராளிகளுக்கு எதிராக ஒரு செய்தி வராதா, ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக ஒரு செய்தி வராதா என்று வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிற குரூப் இருக்குல்ல. இப்ப நிறைய தம்பிமார் லைனுக்கு வந்திருக்கிறாங்க. இந்த தம்பிமார்லாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, எப்படி எப்படி தெரியுமா, அதை அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, அதுக்கு உப்பு புளி காரம் எல்லாம் சேர்த்து விளங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றைய தினம் நம்முடைய வீடியோவில் சொன்னோம். இன்றைக்கு இதுவரைக்கும் வந்திருக்கிற தகவல்கள் இது. இது நாளைக்கு மாறவும் கூடும். ஏன்னா இது ஒரு டெக்னிக்கல் விவகாரம், டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் அந்தந்த அறிஞர்கள் எதை சொல்கிறார்களோ அதைத்தான் நானும் சொல்ல முடியும். இன்றைக்கு நான் சொல்லுகிற இந்த தகவல்களும் முழுமையாக அல் ஜசீராவில் நீங்கள் போய் பார்க்க முடியும். அல் ஜசீராவை பொறுத்தவரையில் இந்த யூடியூபர்ஸ் மாதிரி கிடையாதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். உலகத்திலேயே இன்றைக்கு உலகத்தையே ஆட்டு வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊடகமாக அல் ஜசீரா மாறி இருக்கிறது. பல விற்பனர்களை ஒவ்வொரு துறைக்கும் நியமித்து அவர்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல்களில் ஆல்மோஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கிறதாக இருந்தா எப்படி இந்த அப்போலோவினுடைய கோல்டு அப்போலோ கம்பெனியினுடைய இந்த பேஜர்கள் வெடித்திருக்கும் என்கிறத பொறுத்தவரையில் இது நேற்று முதல் கட்டமாக எப்படி வந்துச்சுன்னா ஹேக் பண்ணிட்டாங்க என்கிற ஒரு செய்தியாகத்தான் வந்திருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கல தெரியுது, இது ஹேக் பண்ணி ஒன்றும் கிழிக்கல, அப்படி வெடிக்கப்பட்ட ஒரு விஷயம் அல்ல என்பது இன்றைக்கு தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அதை எப்படி நம்ம வந்திருக்கக்கூடிய தகவல்களை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, அதாவது இந்த ஒவ்வொரு பேஜர்லையும் 2 பேட்டரிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த 2 பேட்டரிகளுக்கும் பக்கத்தில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னா 2 அவுன்ஸ் அளவுக்கு வெடிக்கிற வகையான ஒரு பொருள் பொருத்தப்பட்டிருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு ஆதாரம் வெளியாகி இருக்கிறது என்று சொல்லி லெபனானுடைய டெக்னிக்கல் டீம் இன்றைக்கு அபிஷியலாக தகவல் வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியும். ஈரானுடைய டெக்னிக்கல் டீம் அங்க போயிருக்கிறாங்க, சிரியாவினுடைய டீம் போயிருக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன வெடிச்சதுல ஆபத்து வராம இருந்தது, வெடிக்காம இருந்தது எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கு அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதுல பேட்டரிகளுக்கு நிகராக 2 அவுன்ஸ் அளவுக்கு வெடிக்கக்கூடிய வெடிபொருட்கள் அதற்குள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது நுணுக்கமாக அது சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த பேட்டரி சூடாகி அதோட சேர்த்து இது வெடிக்கிற மாதிரி இருக்கும் என்பதுதான் அவர்கள் செட் பண்ணியிருக்கக்கூடிய சிஸ்டமாக இருக்கிறது என்பதை நம்ம இங்க கவனிக்க வேண்டும். இது எப்படி செய்யப்பட்டது என்று பார்த்தீங்கன்னா, இந்த அப்போலோ கோல்டு அப்போலோ நிறுவனம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இது நாங்க பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கோல்டு அப்போலோ நிறுவனம் என்பது இதுல 50க்கு மேற்பட்டவர்கள் ஒர்க் பண்றதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த பேஜரை இவங்க உற்பத்தி செய்தாலும் மற்ற நிறுவனங்களுக்கும் உற்பத்தி செய்கிற அனுமதியை அவர்கள் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பேஜர்களை தயாரித்தவர்கள் ஐரோப்பாவினுடைய ஒரு கம்பெனி என்று சொல்லப்படுகிறது. இங்க உள்ள பெரிய கேள்வி என்னன்னா, எது எப்படி போனாலும் இந்த தாக்குதலை பொறுத்தவரையில இது ஒரு நுணுக்கமான தாக்குதல் தான். இதெல்லாம் நம்ம மறைச்சு ஒளிச்சு அப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இது ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு பின்னடைவு என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவங்க ஆர்டர் கொடுக்கிறாங்க. முதலாவது இந்த கம்பெனி தாய்வான்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, எப்படி தைவானை இவங்க நம்பினாங்க என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இந்த கேள்விக்கு என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் தாய்வானுடைய பொருட்களை அவங்க பயன்படுத்துவாங்க, பாதுகாப்பு ரீதியாக டெக்னாலஜி ரீதியாக அதை அவங்க பயன்படுத்துவாங்க என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் தாய்வானை பயன்படுத்துறோம் தானே என்று அவர்கள் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனா நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்படியாக இருந்தாலும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய இந்த தயாரிப்பை அவர்கள் நம்பி இருக்க கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இதை தயாரித்தது ஐரோப்பாவினுடைய ஒரு கம்பெனி என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த மாதிரி விவகாரங்களை இறக்குமதி செய்வதற்கு லெபனானுடைய இந்த போராளி குழுக்களுக்கு தடை இருக்கிறது. சர்வதேச மட்டத்தில் தடை இருக்கும் போது இது அவங்க ரகசியமாகத்தான் இறக்குமதி செய்திருப்பாங்க. அதுலயும் குறிப்பாக இந்த பேஜர்களை கொண்டு வந்த கப்பல் 3 மாதங்களுக்கு மேலாக துறைமுகங்களில் நிறுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. இந்த 3 மாதம் என்பது நீண்ட நெடிய காலம். அந்த காலத்துக்குள்ளதான் இந்த பேஜர்கள் ஓபன் செய்யப்பட்டு இந்த விதமாக மெனுவலாகவே வெடிக்கிற பொருட்கள் செட் பண்ணப்பட்டிருக்கிறது. இது ஹேக் செய்யப்பட்ட ஒரு முறை அல்ல. ஹேக்குன்னா அங்க எங்கேயோ இருந்துகிட்டு ஆபரேட் பண்ற மாதிரி ஒரு வேலையை அவங்க செய்யல. எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா இப்படித்தான் பண்ணியிருக்கிறாங்க என்று சொல்லப்படுகிறது. சில நேரம் நாளைக்கு இந்த ஆய்வுகளில் முன்னேற்றம் அடைந்து வேறு விதமான பதில்களும் வரக்கூடும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல் இப்படித்தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. ஏன் அதை சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 5000 பேஜர்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது. அதுல 3000 பேஜர்கள் தான் வெடித்திருக்கிறது, 3000க்கு உட்பட்ட பேஜர்கள். எனவே 2000 பேஜர்கள் வெடிக்காததுல இருந்து மொத்தமாக ஹேக் பண்ணப்பட்டிருந்தால் அது மொத்தமாக வெடித்திருக்க வேண்டும். எனவே அப்படி இங்கு நடக்கவில்லை. கரெக்டா சூடு உச்சம் தொடும்போது இது நடக்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்தில் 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 இருக்கும்போது கூடுதலான வெடிப்புகள் ஏற்படும் என்றுதான் இன்றைக்கு பல ஆய்வாளர்களும் இது தொடர்பான தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். எனவே இப்படிதான் இது வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த பேஜர்களை பொறுத்தவரையில் தொடர்ந்து நிறைய மெசேஜ் வந்தா அது தாக்கு பிடிக்காம சூடாகும் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அதுல அந்த பேஜர்களை பல வகை இருக்கிறத நம்ம காட்டிட்டோம். இந்த வகையான பேஜர்களை பற்றி தான் சொல்றாங்க. இந்த ராணுவ ரீதியிலாக பயன்படுத்தக்கூடிய பேஜர்கள் தொடர்ந்து மெசேஜ் அனுப்பப்படும் போது அது என்ன ஆகும்னு சொன்னா சூடாகிரும். சூடானா அந்த சூட்டின் மூலமாகத்தான் இதை வெடிக்க வைக்க முடியும் என்பதாக 3 தடவைகள் இதற்கு தேவையற்ற எந்த பிரயோஜனமுமற்ற மெசேஜ்கள் எஸ்எம்எஸ்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. ஷார்ட் மெசேஜாக வந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த வந்த நேரத்துக்குள்ளதான் அது சூடாகி வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். எது எப்படி போனாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை நாளை மறுதினம் என்று ஆகும் போது இதனுடைய மேல்மட்ட தகவல்கள் வெளியாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அத்தோடு நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு சொன்னா, இதுல 300க்கும் மேற்பட்டவர்கள் 2 கைகளையும் இழந்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டதுல 300க்கும் மேற்பட்டவர்கள் 2 கைகளையும் இழந்திருக்கிறார்கள். அதே போன்று சில பேர் 2 கண்களையும் சில பேர் ஒரு கண் பார்வையையும் இழந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு 150க்கு மேற்பட்டவங்களுக்கு வயிற்றுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. கருவி சின்னதாக இருந்தாலும் வெடிப்பு பெரியதாக இருந்திருக்கிறது என்பதுதான் இதிலிருந்து நம்ம புரிய வேண்டிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. எக்ஸ்ட்ரா என்ன சொல்றாங்கன்னா, மேலதிகமான தகவல்களை தொடர்ந்து ஆய்வுகள் வெளியாகும் போது நாங்களும் வெளியிடுவோம் என்கிற செய்திகளை அந்த ஆய்வு நிறுவனங்களும் சொல்லியிருக்கிறது. அல் ஜசீராவும் அதையே சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த பேஜர்கள் வெடிப்பு இப்படித்தான் நடந்திருக்கிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. ஈராக்கில் இருந்து செயல்படக்கூடிய கதாயிப் ஹிஸ்புல்லா என்கிற அமைப்பு பேஜர்களுக்கு பதிலான தொழில்நுட்ப உபகரணங்களை உடனடியாக தேவையான அளவுக்கு லெபனானுக்கு வழங்கி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. எப்படி கொடுத்தாங்க, எந்த வகையில் கொடுத்தாங்கிறதெல்லாம் தெரியல, ஆனால் உடனடியாக கொடுத்திருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அது தவிர அவர்களுக்கு தேவையான மேலதிக ஆயுதங்களையும் நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருப்பதான செய்தியும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. ஏஐ மானிட்டர் என்கிற செய்தி சேவையும் இந்த செய்திகளை வெளியிட்டிருப்பதை நம்ம அங்கே பார்க்க முடியும். எங்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து திறன்களையும் நாங்கள் லெபனானுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தேவைப்பட்டால் லெபனானுக்குள் சென்று நாங்கள் இஸ்ரேலோடு சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற செய்திகளையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டு இருக்கிறார்கள்.